நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
திருவண்ணாமலை அடுத்து கீழ்செட்டிப்பட்டியில் அமைந்துள்ள நேஷனல் மலையார் மற்றும் தொடக்கப்பள்ளியில் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு சுதந்திர தின விழாவை முன்னிட்டு அப்பள்ளியின் நிறுவனர் டாக்டர் பழனி தலைமையில் அரசு அலுவலர்கள் முன்னிலையில் சுதந்திர தின விழாவில் தேசிய கொடியினை ஏற்றி வைத்தனர். மற்றும் இந்த சுதந்திர தின விழாவில் பள்ளி மாணவ மாணவிகள் தேசிய பாடல், நடனம், கலை நிகழ்ச்சிகளை வெளிப்படுத்தினார்கள். கலை நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவிகள் காந்தி, நேதாஜி உள்ளிட்ட வேடங்களில் கலந்து கொண்டனர். இதில் கலை நிகழ்ச்சி மற்றும் பங்கு பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கப்பட்டது மற்றும் இனிப்புகள் சுதந்திர தின விழாவினை கொண்டாடப்பட்டது. இதில் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டு சுதந்திர தின விழாவை கொண்டாடினார்கள். அதனைத் தொடர்ந்து இந்த சுதந்திர தின விழாவில் பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் தேசிய கொடி முன் குரூப் புகைப்படத்தை எடுத்துக் கொண்டனர்.